ராமர் அவதார காரியமாக முதல் முதலில் பண்ணினது விஸ்வாமித்திரர் சொல்படி தாடகை மேலே பாணம் போட்டதுதான். அப்படி பண்ணும்படி பெரிய மகரிஷி சொல்லிவிட்டார். ஆனாலும் ஸ்திரீஹத்தி கூடவே கூடாது என்று சாஸ்திரமாச்சே என்று ராமர் தயங்கத்தான் தயங்கினார். தர்ம விக்கிரகம் என்றே பெயர் வாங்கப் போகிறவர் இல்லையா? அதனால் அந்த கோசிகரோ லோகத்துக்கு பெரிய உத்பாதத்தை உண்டாக்குபவர் விஷயத்தில் ஸ்திரீ புருஷ பேதமெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை, போடு இவள் மேல் பானம் என்றார். வினய விக்கிரகமுமான சுவாமி மறுக்க முடியாமல் அப்படி பண்ணிவிட்டார். அப்போது பண்ணினாரே தவிர அப்புறம் மனசு சமாதானம் ஆகவில்லை. தர்மத்தில் இப்படியா அப்படியா சொல்ல முடியாத ஒரு இரண்டும் கெட்டான் விஷயத்தில் தர்ம சங்கடம் என்பதில் எதுவோ ஒன்றை பண்ணிவிட்டோம், அதுதான் சரி என்று அடித்துச் சொல்ல முடியாது போலிருக்கே என்று ரொம்பவும் வியாகுலப்பட்டார். தீராத வியாகுலம் என்றால் அதை தீர்க்க முடியாவிட்டாலும் ஏதாவது தூக்க மாத்திரை சாப்பிட்டு தூங்கிப் போய் மறக்கவாவது செய்வோம் என்று தோன்றும் இல்லையா? அப்படி ஏதோ சாப்பிட்டு விட்டுத்தான் பள்ளி கொண்டு விட்டாயா என்று கேட்கிறார். அதுதான் கோசிகன் சொல் குறித்ததற்கோ? அந்த சொல்லை இவர் குறித்தது, அதாவது கன்சிடர் பண்ணியது, பண்ணி வியாகுலப்பட்டது பின்னாடி. அப்போது உடனே பானம்தான் போட்டார். அது குறிதப்பாமல் ராட்சசியின் குலையிலே தைத்து அவள் பிராணனை விட்டு விழுந்தாள். அந்த மாதிரி வேகமாக பானப்பிரயோகம் பண்ணினது ஆயாசத்தில் அசந்து அயர்ந்து போய்த்தான் படுத்துக்கொண்டாயா என்று அடுத்த கேள்வி. அரக்கி குலையில் அம்பு தெரித்தற்கோ? வில்நானை தட்டி பார்த்து அதன் பிகு தெரிந்து கொண்டு பானம் போடுவதுதான் தெரிப்பது. ராமர் அனாயாசமாக மலர்ந்த புஷ்பமாக இருந்து கொண்டேதான் மகாஸ்திரங்களையும் போட்டது. பக்தியின் சுதந்திரத்திலும் கவிக்கு உள்ள சுதந்திரத்திலும் அவரை வேறே மாதிரி சொல்லி கவிராயர் சீண்டுகிறார். அதையும் அவர் ரசிக்கத்தான் ரசிப்பார் என்று தெரிந்தவராகையால். பள்ளி கொண்டதற்கு இது காரணமில்லை என்றால் ஈசன் வில்லை முறித்ததற்கோ என்று இன்னொரு பாசிபிள் காரணத்தை அடுத்த கேள்வியாக கேட்கிறார். சீதையை விவாகம் செய்து கொள்ள பிரியப்படுபவன் தம்மிடமிருந்த ருத்ர தனுசை நான் பூட்டி காட்ட வேண்டும் என்று ஜனகர் நிபந்தனை போட்டிருந்தார். ராமருக்கு ஒன்றும் கல்யாண ஆசை இல்லை என்றாலும் விஸ்வாமித்திரர் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அந்த பந்தயத்துக்கு போனார். போனவர் ஒரு வேகம் பிறந்து வெறுமனே நான் பூட்டி காட்டாமல் அந்த தனுசை உடைத்து விட்டார். அத்தனை வேகம் காட்டினதுதான் பிற்பாடு உன்னை டயர்டாக்கி தூக்கம் போட வைத்து விட்டதா என்று கேட்கிறார். அதுவும் இல்லை என்றால் பரசுராமன் உரம் பறித்ததற்கோ? அப்புறம் பரசுராமர் க்ஷத்ரிய வம்சத்தை பூண்டோடு அறுப்பதற்கு கங்கணம் கட்டி கொண்டவர் வந்தார். ராமரிடம், நீ உடைத்த ருத்ரதனுஸ் ஏற்கனவே மூலியானதுதான், அந்த ஓட்டை வில்லை முறித்தது ஒன்றும் பெருசில்லை. இதோ என்னிடம் மூலிகிழி ஆகாத விஷ்ணு தனுஸ் இருக்கிறது, இதை நான் பூட்ட முடியுமா பார், பூட்டாவிட்டால் உன்னை விடமாட்டேன் என்று சேலஞ்சு பண்ணினார். ராமருக்கு அதுவும் ஒரு பெரிய காரியமாக இல்லை.
பரசுராமர் கொடுத்த விஷ்ணு தனுசையும் சிரமப்படாமலே நான் பூட்டினார். அதோடு பரசுராமரால் நடக்கிற க்ஷத்திரிய வம்ச நாசத்துக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று நினைத்து அவருடைய சக்தி முழுவதையும் கவர்வதையே குறியாகக் கொண்டு பானப்பிரயோகமும் பண்ணிவிட்டார். அந்த முன்னவதாரக்காரர் தம்முடைய பின்னவதாரக்காரரிடம் தம்முடைய சக்தி முழுதையும் இழந்துவிட்டு தம்முடைய சம்ஹார காரியத்தை சமாப்தி பண்ணினார். அவருடைய சக்தியை ராமர் கவர்ந்ததுதான் பரசுராமர் உரம் பறித்தது என்று பாட்டில் வருவது. சக்தி போனால் ஓய்ந்து போய் படுக்கலாம், ராமருக்கோ சக்தி கூடியல்லவா இருக்கிறது, பின்னே ஏன் படுத்துக்கணும் என்றால், அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு விட்டால் அதை ஜீரணப்பதிலேயே சோர்வு ஏற்பட்டு தூக்கம் தூக்கமாக வருவதுதானே. ராமருக்கு ஏற்கனவே மகாசக்தி, இப்போது இன்னொரு அவதாரத்தின் பெரிய சக்தியையும் சாப்பிட்டிருக்கிறார். இப்படி சக்தி சாப்பாட்டில் அமிதமாக போனதால் தான் சோர்வு உண்டாகி தூங்கிவிடலாம் என்று பள்ளி கொண்டீரா என்றே கவிராயர் கேட்கிறார். இன்னும் ஒரு காரணம் கேள்வி. மாசில்லாத மிதிலேசன் பெண்ணுடன் வழி நடந்த இளைப்போ? குற்றம் குறையே இல்லாத சுத்தையான சீதையுடன் காட்டுக்கு நடந்து போனாயே, அதிலே ஏற்பட்ட களைப்பினால் இளைப்பாறுவதற்கே பள்ளி கொண்டாயோ? இளைப்பு என்றால் ஒல்லியாய்ப் போவது மட்டுமில்லை, சோர்ந்து ஓய்ந்து போவதும் இளைப்புத்தான். அதை போக்கிக் கொள்வதையே இளைப்பாறுவது என்கிறோம். இதற்கு மேலே வனவாச காலத்திலே நடந்தவை சம்பந்தமாக கேட்கிறார். தூசிலாத குகன் ஓடத்திலே கங்கைத்துறை கடந்த இளைப்போ? வேடனாயிருந்தாலும் உடம்பிலேதான் தூசி, மனசு தூசிப்படாத பரம நிர்மலம் என்று இருந்த குகனின் ஓடத்தில் கங்கையை தாண்டிப் போனாயே, அப்போது ஜிலுஜிலு என்றுதான் இருந்தது என்றாலும் ரொம்ப நாழி பிரயாணம், ஒரே மாதிரியான துடுப்பாசையை மட்டும் கேட்பது ஆகியவற்றில் ஏற்பட்ட போரில்தான் மொனோட்டோனி, அதில்தான் தூங்கினாயா? மீச்சரம் ஆம் சித்திரகூட சிகரத்தின் மிசை கிடந்த இளைப்போ? மீசரம் என்றால் உயர்ந்தது, ரொம்ப உயரமான சித்திரகூட சிகரத்துக்கு ஏறிப்போய் அந்த சிரமத்தில் அங்கே அப்படியே கிடந்தாயே, அப்போது பிடித்த தூக்கம்தான் இன்னும் விடவில்லையா? காசினி மேல் மாரீசன் ஓடிய கதி தொடர்ந்த இளைப்போ? காசினி என்றால் பூமிதான், இங்கே கரடுமுரடுமான காட்டு நிலம் என்று அர்த்தம் பண்ணிக்கணும். அப்படிப்பட்ட காட்டு வழியிலே மாரீசன் மான் மானுக்கே உரிய வேகத்தோடு ஓடினபோது அதற்கு ஈடு கொடுத்து தொடர்ந்து போனாயே, அந்த சோர்வுதான் படுக்கையில் தள்ளிற்றா? அதற்கப்புறம் சின்ன சின்னதாக கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போகிறார். பாட்டு வேக வேகமாக ஓடுகிறது. மாரீச மானைத் தொடர்ந்து போனது முதலில் ஓட்டமும் நடையுமாக, அப்புறம் அந்த நடை கூட கூடாது என்று ஒரே ஓட்டமாக ஓடினாய். அதிலே ஏற்பட்ட களைப்பில்தான் தூக்கமா என்று இத்தனை சமாச்சாரத்தை ஓடிக் களைத்தோ என்று சின்ன வாசகமாக்கி கேட்கிறார். தேவியை தேடி இளைத்தோ?
அப்படி இங்கே நீ மாரீசன் பின்னே ஓட, அங்கே உன் பர்ணசாலைக்கு ராவணன் வந்து சீதாதேவியை தூக்கிக் கொண்டு போய்விட்டானே, நீ அவளை தேடு தேடு என்று தேடி அலைந்தாயே, அந்த அசர்வா அயர்வா மரங்கள் ஏழும் துளைத்தோ? அதற்கப்புறம் சுக்ரீவனுடன் சக்கியம் பண்ணிக்கொண்டு நட்பு பூண்டு அவனுக்குச் சத்ருவான அண்ணன் வாலியை வதம் செய்வதாக வாக்கு கொடுத்தாய். அந்த மகா பலிஷ்டனை ஜெயிப்பதற்கான பலம் உனக்கு இருக்குமா என்று சுக்ரீவன் சந்தேகப்பட்ட போது அதை நிரூபித்துக் காட்டுவதற்காக பர்மா டீக் தேக்கு மரம் மாதிரி பெரிய சுற்றளவுடன் வரிசையாக நின்ற ஏழு மராமரங்களையும் துளைத்துக் கொண்டு போகும்படி பானத்தை போட்டுக் காட்டினாய். அத்தனை விசையோடு நானே வலித்தது உனக்கே ரொம்பவும் வலித்துத்தான் படுக்கை போட்டு விட்டாயா? கடலை கட்டி வளைத்தோ? லங்கைக்குப் போவதற்காக சமுத்திரத்துக்கே அணை கட்டுகிற பெரிய காரியம் பண்ணினாயே. எஜமானனாக உட்கார்ந்து கொண்டு உத்தரவு போடாமல் உன்னுடைய உத்தம குணத்தினால் நீயும் வானரப்படையோடு சேர்ந்து கல்லு மண்ணு தூக்கி அந்த காரியத்தில் ஈடுபட்டாயே, அதில் ஏற்பட்ட சோர்வுதான் காரணமா? அப்புறம் பெரிய வாசகமாகவே இரண்டு கேள்வி கேட்டு ஏகப்பட்ட கேள்விதான் கேட்டாச்சே, அதோடு முடித்து விடுகிறார். இலங்கை எனும் காவல் மாநகரை இடித்து வருத்தமோ, ராவணாதியரை தொலைத்த வருத்தமோ? லங்கைக்கு போன பின் ஊருக்கு வெளியிலே வானர சேனை ராட்சச சேனையோடு போர்க்களத்தில் யுத்தம் செய்ததோடு நிற்காமல் ஊர் எல்லைக்குள்ளே போய் அதன் கோட்டை கொத்தளம் முதலானவற்றை இடித்து தூள் பண்ணின. அப்போது பதினாலு வருஷ வனவாசத்திற்கு ஒப்பி வாக்கு கொடுத்திருந்த சுவாமி தர்ம விக்கிரகமானபடியால் தாம் நகரப்பிரவேசம் பண்ணப்படாது என்று ரணகளத்தில் பாசறையிலேயே இருந்தார். அப்போது மட்டுமில்லை, இதற்கு முந்தி அவரே வாலிவதம் பண்ணி சுக்ரீவன் கிஷ்கிந்தா ராஜ்யத்திற்கு ராஜாவாகும்படி பண்ணியிருந்த போதிலும் தாம் அந்த ஊருக்குள் போய் அவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்காமல் காட்டிலேயேதான் இருந்தார். லக்ஷ்மணரைத்தான் பட்டாபிஷேகம் பண்ண அனுப்பி வைத்தார். பிற்பாடு அவர் ராவண சம்ஹாரம் பண்ணியதாலேயே விபீஷணன் லங்கா சாம்ராஜ்யபதியாக பட்டாபிஷேகம் பெற்றுக்கொண்ட போதும் அதையேதான் செய்தார். அப்படி தம்மைத்தாமே தர்மத்தை அலசி பார்த்து அவர் கட்டுப்படுத்திக் கொண்ட உசத்தியால்தான் இன்றைக்கும் அவரை லோகம் தர்மமூர்த்தி என்று கொண்டாடுகிறது. லங்கையை வானரங்கள் இடித்தபோது அவருக்கு இரண்டு தினசில் வருத்தம். தாமும் அவர்களோடு உடலை வருத்தி சகாயம் பண்ண முடியாமல் தர்மம் கட்டுப்படுத்துகிறதே என்பதில் அவருடைய மனசு வருத்தப்பட்டது ஒன்று. ரொம்ப அழகாகவும் பெருசாகவும் மயன் நிர்மாணம் பண்ணி கொடுத்திருந்த லங்கா நகரத்தையும் அதன் நகரவாசிகளையும் பண்ணின தப்புக்களுக்காக யுத்தத்தின் அவசிய தேவையை முன்னிட்டு இடிக்கும்படி இருக்கிறதே என்ற வருத்தம் இன்னொன்று. அதை மறக்க ஸ்லீப்பிங் டோஸ் போட்டுக்கொண்டாயா என்ற பழைய கேள்வியை மறுபடியும் அதே மாதிரி மறைமுகமாக போடுகிறார்.
அதோடு ராமர் சரமாரியாக பாணம் போட்ட மாதிரியே தாமும் அவர் மேல் கேள்வி கணை மாறி போட்டாயிற்று என்று கவிராயர் ஃபீல் பண்ணினார். கடைசியாக ஒரே ஒரு கேள்வி ராமகுண மேன்மையை தெரிவிப்பதாக கேட்டு முடித்து விட்டார். ராவணாதியரை தொலைத்த வருத்தமோ? முதலில் ராவணாதிகள் பண்ணின அக்கிரமத்துக்காக அழகான லங்கா பட்டணத்தை துவம்சம் செய்வானேன் என்று ராமர் வருத்தப்பட்டார். அப்புறம் அவர்களை எல்லாம் ஹதாஹதம் செய்து வீரராகவன் என்றே எல்லாரும் புகழும்படி நின்றபோது அவருக்கு உள்ளூர இந்த அக்கிரமக்காரர்களை கூட ஏன் வதம் பண்ணியிருக்க வேண்டும்? அவர்களிலும் ராவணன் உள்பட மகாபலம், வீரம், யுத்த சதுரம், அஞ்சா நெஞ்சம், விட்டே கொடுக்காத உறுதி, நல்ல வேத பாண்டித்யம், சங்கீதத்திலே அபார தேர்ச்சி என்றிப்படி சிறப்புகளை பெற்றிருந்தவர்கள் இருந்தார்களே, அவர்களுடைய மனசு திருந்தும்படி செய்ய முடியாமல் வதம் அல்லவா பண்ணும்படியாயிற்று என்று வருத்தம் ஏற்பட்டது. பரமச்சத்ருவிடம் இப்படிப்பட்ட கருணையுள்ளம் படைத்த உச்சாணியில் ராமரை காட்டியதே அவருடைய பட்டாபிஷேகத்தை பாடின மாதிரி அன்று அதோடு கவிராயர் முடித்துவிட்டார். பின் இரு சரணங்கள். அந்த சரணம்தான் முடிந்ததே தவிர அப்புறம் இரண்டு சரணங்கள் பாடினார். ராமாயண கதையை வைத்து தம்முடைய இஷ்டமூர்த்தியை கேலியாக கேள்விகள் கேட்டவருக்கு பாகவதத்தை வைத்து கிருஷ்ணனையும் தான் அப்படி சீண்டி பார்ப்போமே என்று தோன்றி கிருஷ்ண சரித்திர சம்பவங்களையும் இதே மாதிரி சொல்லி கேள்வி கேட்டு இரண்டாவது சரணம் பண்ணியிருக்கிறார். இஷ்டமூர்த்திக்கு அப்புறம் கிஷ்டமூர்த்தி. அந்த சரணத்தை முடித்த அப்புறம் ராமர் மட்டுமில்லாமல் இன்னொரு அவதாரத்தையும் பாடியதால் எல்லா அவதாரத்திற்கும் மூலமான மகாவிஷ்ணுவே ஆன ரங்கநாதர் குறித்ததாகவும் பாடணும் என்று தோன்றி மூன்றாவது சரணமும் பண்ணியிருக்கிறார். ஊர் பெரியவர்கள் அவரிடம் கேட்டதும் அதைத்தானே. அதிலே கேள்வி கேலி எதுவுமில்லை. ரொம்பவும் உருக்கமாக பெருமாளின் அனுகிரகத்துக்கு பிரார்த்திப்பதாகவே பாடி கீர்த்தனத்தை முடித்துவிட்டார். இந்த பாட்டு ராமநாடகத்தின் கதைபாகத்தில் வராமல் பாயிரத்துக்கும் முந்தியே பாடின தனிப்பாட்டாக இருப்பது. ஆகையினால் இது கீர்த்தனம்தான். இன்னும் சரியாய்ச் சொன்னால் கிருதிதான், தரு இல்லை. அந்த இரண்டு சரணங்களைச் சொல்லப்போனால் திருவாதிரைக்காரரை பற்றிய பாட்டைச் சொல்ல நேரம் இருக்காது. இப்பவே ரொம்ப நேரமாகிவிட்டது. அதனால் தூக்கக்காரன் சமாச்சாரத்துக்கு மங்களம் பாடிவிட்டு அந்த ஆட்டக்காரன் சமாச்சாரத்துக்கு போகிறேன். பாபவிநாச முதலியாரும் கவிராயரும். நடராஜா சம்பந்தமாக நிந்தாஸ்துதி பாடல் பாடினவர் பாபவிநாச முதலியார் என்கிறவர். அவரை பற்றிய வாழ்க்கை விவரம் தெரியவில்லை. பதினெட்டாம் நூற்றாண்டில் தஞ்சாவூர் மகாராஷ்டிர ராஜவம்சத்திலேயே வந்த துளஜா மகாராஜா ஆட்சி செய்து கொண்டிருந்த போது அவனிடம் சம்மானம் பெற்றவர் என்று தெரிகிறதாம். அருணாச்சல கவிராயரும் அவனுடைய ஆட்சி காலத்தில் இருந்தவர்தான். அவன் ஸ்ரீரங்கத்தில் ராமநாடகம் அரங்கேற்றம் ஆனவுடன் கவிராயர் தன் ராஜ்யத்தை சேர்ந்தவர் என்பதால் தஞ்சாவூர் ராஜ சதசிலேயும் அதற்கு அரங்கேற்றம் செய்ய நினைத்தானாம். ஆனால் அந்த சமயம் பார்த்து நவாப் மதர்மல்லின் படை தஞ்சாவூருக்கு வந்து முற்றுகையிட்டதால் அவன் ஆசைப்பட்டதை செய்ய முடியவில்லையாம். ஆனால் கவிராயர் வேறே பல இடங்களுக்குப் போய் ஆர்ட் பேட்ரன்களாக அந்த நாளில் இருந்த பல பிரபுக்களால் யதேஷ்டமாக சம்மானிக்கப்பட்டிருக்கிறார். மணலி முத்துகிருஷ்ண முதலியார் அவருக்கு கனகாபிஷேகமே பண்ணியிருக்கிறார். கவிராயரின் காலத்திலேயே ராமநாடகம் தேசத்தில் நன்றாக பிரச்சாரமாகி அவரும் சீர் சிறப்போடு இருந்திருக்கிறார். அவரது வாழ்க்கை பற்றி விவரமாகவே டீடைல்ஸ் கிடைத்திருக்கின்றன. பாபவிநாச முதலியாரை பற்றி அப்படியில்லை. அவர் நிந்தாஸ்துதியாகவே பாடிக் கொடுத்திருக்கிற அழகான பாட்டுக்கள் மட்டுமே கிடைத்திருக்கின்றன. பிரச்சாரத்திலும் இருந்து வந்திருக்கின்றன. ஆனால் இப்போது பல வருஷமாக அவர் பாட்டு எதுவும் என் காதில் படவில்லை. நான் சொல்லப்போகிற பாட்டு ஒரு காலத்தில் ரொம்ப பிரசித்தியாய் இருந்திருக்கிறது. முதலியார் தம்முடைய பாட்டுக்களை நாட்டியத்தில் அபிநயத்துக்கு ஏற்றபடி அமைத்திருக்கிறார். அதனால் அவற்றை பதங்கள் என்றே சொல்வார்கள். எல்லாம் உதிரி உதிரியான தனி பாட்டுக்கள்தான், ஒரே கதையாக தொடர்கிறவை இல்லை. கவிராயர் மாதிரி இல்லாமல் முதலியார் நன்றாகவும் உடைத்தே பரிகாசம் பண்ணுவார். அதுவே ரசமாகவும் இருக்கும். பரிகாசத்திலேயே அங்கங்கே அவருடைய கனிந்த பக்தி உள்ளமும் தெரியும். தத்வார்த்தமாகவும் சில இருக்கும். நல்ல விஷய ஞானமுள்ளவர் என்றும் தெரியும். அப்படி ஆட்டக்காரனிடம் ஆதிரையானிடம் பாடின ஒன்றைத்தான் சொல்ல நான் பிரியப்படுவது.